Welcome to ennamchannel. Today நம்ம பார்க்க போகிறது தொல்லியல் ஆய்வுகள். பாண்டியர்களின் கடற்படை தளம் கொற்கை. அதிரம்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் எந்த காலத்தை சார்ந்தவை? இடைக்கற்காலம். இந்திய தொல்பொருள் சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? 1904. அகழாய்வு பதிவுகள் எத்தனை முறைகளில் பின்பற்றப்படுகிறது? 7. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு உள்ளது? புதுதில்லி. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை தொடங்கப்பட்ட ஆண்டு 1861. எந்த நாடு சங்க காலத்தில் குடபுலம் என்று அழைக்கப்பட்டது? சேரநாடு. தொல்லியல் அகழாய்வு நடந்துள்ள கீழடி அமைந்துள்ள மாவட்டம் சிவகங்கை. அத்திரம்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் எந்த காலத்தை சார்ந்தவை? பழைய கற்காலம். தொல்பொருள் ஆராய்ச்சி இடங்கள் யாவை? ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, மாங்குளம் மதுரை, கொடுமணல் ஈரோடு, கீழடி சிவகங்கை. சங்க காலத்தில் எந்த இடத்தில் ரோமானிய நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது? அரிக்கமேடு. எந்த கல்வெட்டில் மதுரா என்னும் பழமையான சொல் குறிப்பிடப்பட்டுள்ளது? சித்தர்மலை கல்வெட்டு, அழகர்மலை கல்வெட்டு. இந்தியாவில் அரட்டை மண் வட்கலன் முதன் முதலாக எங்கு கண்டெடுக்கப்பட்டது? அரிக்கமேடு. நிகம எனும் தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புடன் கூடிய பானை ஓடு எந்த இடத்தில் கிடைத்துள்ளது? கொடுமணல். தென்னிந்தியாவில் பழங்கற்கால கைகோடாரி மற்றும் கருவிகள் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட இடம் அத்திரம்பாக்கம். எந்த தமிழ் கல்வெட்டு சங்ககால சேர மன்னர்களை குறிப்பிடுகிறது? புகழூர். பல தொல் சின்னங்களை கண்டுபிடித்த பள்ளி ஆசிரியரின் அமைப்பு தகடூர் வரலாற்று பேரவை. களிமண் பலகைகளில் எழுதப்பட்ட நூல்களின் தொகுப்பு எங்கு கண்டெடுக்கப்பட்டது? நிப்பூர். அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் ஆதிச்சநல்லூர். புதுக்கோட்டை பகுதியில் பெருங்கற்கால சின்னங்களை குரக்கு பட்டடை என்பர். இதில் குரக்கு என்பதன் பொருள் என்ன? மண்ணை தோண்டுதல். Thank you.